குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், ஆன்மீக உறவுகள், சிவ சிவ சொந்தங்கள் அனைவருக்கும், ஆண் நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து தீபம், கார்த்திகை தீபம் வந்துவிட்டது. பரணி தீபம் இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே பரணி நட்சத்திரம் வந்துடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மாலை ஆறு மணி, நான் இன்றைக்கி பிரதோஷமும் கூட, அதனால் ஆறு மணிக்கு மேலே பரணி நட்சத்திரம் வந்துடுது. ஆனால் கோவில்கள்லாம் காலையில் தான் ஏற்றுவாங்க. அதாவது நாலான்றைக்கு காலை, புதன்கிழமை காலையில் தான் கோவிலில் ஏற்றுவாங்க பரணி தீபம். நாம் வந்து வீடில் வந்து நாளைக்கு சாயங்காலமே ஏற்றிடலாம். அதாவது திங்கட்கிழமை, இன்னை செவ்வாய்க்கிழமை, இன்று ரெண்டாம் தேதி, இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே பரணி நட்சத்திரம் வந்துடுது. நாளைக்கு மாலை, அதாவது இன்று மாலை ஆரம்பித்து நாளை மாலை நாலே முக்கால் வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்குது. அதற்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரம் வந்துடுது, கார்த்திகை தீபம். காலையில் வந்து கோவிலில் வந்து பரணி தீபம் ஏற்றி சாயங்காலம் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. நம்ம வீட்டில் வந்து நாளைக்கு சாயங்காலமே பரணி தீபம் வந்து பரணி நட்சத்திரம் வந்தது. அதனால் பரணி தீபம் நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே பரணி தீபம் ஏற்றலாம். நாளை ஏற்ற வேண்டும். குறைந்தது ஒரு பன்னிரெண்டு விளக்காவது ஏற்றணும். முதல்ல சாமிக்கிட்ட விளக்கேற்றி வச்சுட்டு அதற்கு பிறகு அங்கே புது விளக்கு ஒரு ரெண்டாவது வாங்கு, இல்லை இருக்கிறதே நீங்கள் எல்லாம் தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணி நீங்கள் வாங்குங்க. வா ஏற்றுங்க விளக்கை. சுவாமி ரூமுக்கு முன்னாடி எல்லா ஒவ்வொரு ரூமுக்கும் வைங்க. அதற்கு பிறகு வாசலில் நம்ம படிக்கெல்லாம் வைப்போம். அதே மாதிரி நம்ம அடுப்புக்கு மகாலட்சுமி, ஸ்டோர் ரூமில் எல்லா கிச்சன்லேருந்து எல்லா ரூமுக்கும் ஒன்று ஒன்றா வைப்போம். பாத்ரூமுக்கு வெளியிலையும் ஒன்று வைங்க, அதுவும் நம்மளுடைய இதுதான். எல்லா இடத்துலையும் பின்பக்கம் முன்பக்கம் எல்லா இடத்துலையும் நாளைக்கு நீங்கள் தீபம், அதாவது இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே பரணி தீபம் ஏற்றலாம். பரணி நட்சத்திரம் இன்றைக்கி ஆறு மணியிலேருந்து நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் இருக்குது. கோவிலெல்லாம் காலையில் தான் ஏற்றுவாங்க, நாலான்றைக்கு காலையில். காலையில் பரணி தீபம், சாயங்காலம் கார்த்திகை நட்சத்திரம் வந்துடுது, கா கார்த்திகை தீபம். அதனால் இன்று நீங்கள் பரணி தீபம் வீட்டில் ஏற்றுங்கள். பிரதோஷமும் கூட நமக்கு பிரதோஷமும் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு நல்ல இது. செவ்வாய் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குடைய இது. வீட்டில் இந்த கார்த்திகை தீபம், கார்த்திகை தீப திருநாள் ஒரு கார்த்திகை அப்படிங்கிறத ஏன் இது பண்ணாங்கன்னா, நமக்கு ரொம்ப கஷ்டங்கள், தீராத கஷ்டங்கள் இருக்கும் பொழுது ஒவ்வொரு நம்ம சுவாமி கோயிலில் போய் ஒரு தீபம் போடுங்க. தீபத்தினோட பெருமையை சொல்லி மாள முடியாது, உங்களுக்கே தெரியும். நமது வீட்டின் இருளையும் நமது மனதின் இருளையும் வாழ்வின் இருளையும் அகற்றி ஒளி நமக்கு தரக்கூடியது. அறிவிலிருந்து காசு பணம் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து ஒளியை தரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை தீப திருவிளக்கு, பரணி தீபம், கார்த்திகை தீபம், வைகானச தீபம், பாஞ்சராத்திர தீபம், இப்படி நாம் வைணவ தலங்கள் எல்லா கோவில்லையுமே தீபம் ஏற்றுவாங்க. குலதெய்வத்தை நினச்சி பக்கமாக இருந்தால் கொடுங்க, இல்லை குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் ஒரு தீபம் இடுங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு இதுதான். அதனால் நாம் வந்து தீபம் நம்மளோட கஷ்டங்கள் கடன்கள் அனைத்தையும் இது பண்ணி ஒரு ஒரு ரூமுக்கு ஒரு விளக்கு போதும், ஒரு அறைக்கு. அதை போல் நமது அத்தனை நமது கஷ்டங்களின் இருளை போக்கக்கூடியது, நமது கடன்களின் இருளை போக்கக்கூடியது, மனதின் இருளை போக்கக்கூடியது, வீட்டின் இருளை போக்கக்கூடியது, நாம் தொழில் செய்யும் இடங்களின் இருளை போக்கக்கூடிய அந்த கார்த்திகை தீபம், பரணி தீபம், தீப திருமாதம், கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை தீபம், பாஞ்சராத்திர தீபம், வைகானச தீபம் என்று இந்த தீபத்தின் திருவொளியை பற்றி நாம் சொல்ல வேண்டாம். ஆகையினால் நாம் வந்து தினமும் காலையில் சாயங்காலம் விளக்கேற்றுறது விளக்கேற்றுவோம். அது நம்மளுடைய ரெகுலர் பூஜை. நான் வந்து பூவை வந்து பின்னாடி வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தீப ஜோதி பட்டு அந்த பூவினோட இது இது பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சுற்றி வச்சுருக்கேன். இந்த அழகான தீப திருநாளை நாம் கொண்டாடுவோம், வரவேற்போம். தீபமும் ஒரு திருவிளக்கு, தீபத் திருவிளக்கு. கோடிக்கு ஒரு விளக்கு, கும்பிடத் திருவிளக்கு, ஈடில்லா பெருவிளக்கு, இணையற்ற பெருவிளக்கு, இணையற்ற அருள் விளக்கு, அண்ணாமலை விளக்கு, அணையாத கார்த்திகை விளக்கு, எந்நாளும் எரியும் விளக்கு, இன்பம் தரும் நல்விளக்கு, மலைபோல் மாவிளக்கு, மலைக்கு மலை சுடர் விளக்கு, கலைக்கென்று ஒரு விளக்கு, கந்தன் என்னும் ஒளி விளக்கு, வள்ளியே மணவிளக்கு, சொல்லி வர சுகம் விளக்கு, பள்ளியறை சிறுவிளக்கு, பக்குவமான அகல் விளக்கு. விளக்கினோட பெருமையை நாம் சொல்லி மாள முடியாது. ஓம் மகாலட்சுமியை போற்றி, திருவிளக்கே போற்றி, தானியலட்சுமியை போற்றி, கே போற்றி, த அன்னை மகாலட்சுமி தாயாரே திருவிளக்கே போற்றி.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம். சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூசணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா, புகழுடம்பை தாருமம்மா, பக்கத்தில் நில்லுமம்மா, அல்லும் பகலும் என்னன் அண்டையிலே நில்லுமம்மா. இப்படி திருவிளக்கின் மகிமைகளை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சு கீழே ஒவ்வொருத்தரும் சாணம் வைப்பாங்க. ஏதாவது ஒரு அட்டை மாதிரி சின்னதாக வச்சு, ஏன்னா மடிசார் பாயும் விளக்கில், அதை கீழே வச்சு அதை நீங்கள் ஏற்றுங்க. கோ சாமி ரூம்லலாம் சின்னதாக தட்டு ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் ஏற்றுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.